என்ன அதுக்குள்ளேயுமே விளம்பரம் போட்டாங்க?
ஒரு கட்டம் முழுசாக போடுறாங்களோ இல்லையோ, விளம்பரம் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் போடுறானுங்களே.
நாடகம் போடுறதே அரை மணி நேரம் தான். அந்த அரை மணி நேரத்துலேயும் அரை அவர் விளம்பரம் தான் ஓடுது. போங்க.
ஆத்தடியத்தா, இது என்ன புது கூத்தா இருக்குது? நாத்தனா ரெண்டு பேரும் ஒரே தான் உட்காந்து டிவி பாக்குறீங்க. ரெண்டு பேரும் எதுல ஒண்ணு சேரீங்களோ இல்லையோ, இந்த நாடகம் பக்கத்துல ஒண்ணு சேர்றீங்க.
ம் ம்
வாப்பா வந்து உட்காரியா, நின்றுக்கிட்டே இருக்கிற?
அப்பா இன்னைக்கெல்லாம் சரியான வேலைக்கா. அங்க இங்கேன்னு அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழி ஆயிட்டேன் நானு.
தம்பி, இதுக்கு தான் உன் மாப்பிள்ள இருக்கானே, அவன்கிட்ட விட வேண்டியதானே எல்லா பொறுப்பையும். நீ எதுக்கு எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க?
சின்ன பையன் இல்லக்கா, இப்பதான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றையும் சொல்லணும். அதுவும் இல்லாம மொத்த வேலையும் ஒரே தான் தலையில கட்ட முடியாதுல்ல.
எப்பா தம்பி, எம்புட்டு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் தலையில கட்டியா, அவன் செய்யட்டும், தொழிலை கற்றுக்கணும்ல.
ஆ ஆ, சரிக்கா சரிக்கா.
தாங்க காப்பி.
அதுக்குள்ளுமே வச்சு எடுத்துட்டு வந்த வர இடத்துல தான் இளநீ குடிச்சிட்டு வந்தேன். அதனால எனக்கு வேணாம்.
வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டித்தானே?
வைக்க போறேன்னு என்னமோ சொல்லிட்டு போன மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். சொல்லி இருந்தீங்கன்னா நான் வேணாம்னு சொல்லியிருப்பேன்.
இவ்வளோ நேரம் கேஸ் வேஸ்ட்டு, இந்த பால் வேஸ்ட்டு, சர்க்கரை, டீ தூள் எல்லாம் வேஸ்ட்டு.
எதுக்கு வேஸ்ட்டாக போகுது? நம்ம தான் ரெண்டு பேர் இருக்கோம்ல, ஆளுக்கு ஒன்றா குடிக்க போகிறோம். குடு குடு, நான் குடிக்கிறேன்.
தானே ஓசியில் எதுக்கு கிடைச்சாலும் சரி, பெனாயிலாக இருந்தாலும் மொட்டக்க மொட்டக்கன்னு குடிச்சிரும்.
அதையும் குடு இதையும் குடு, நானே குடிச்சிடுறேன்.
ம் வயிறா இது வண்ணான் தாலியானே தெரியல. எம்புட்டு ஊற்றுனாலும் ஊற்றிக்கிட்டே தான் போகுதே தவிர நிறைஞ்ச பாடு இல்லை. ஆ இன்னைக்கு இந்த கோகிலா வந்தா,
கோகிலாவா? ஏன் யாரு?
அந்த மதியழகன் பொண்டாட்டியே, நான் நகை அடகு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா.
ஆஹா, அவளுக்கு என்னவா? அங்க கடைக்கு அனுப்ப வேண்டியதானே?
அவர் வீட்டில் இல்லை, கடைக்கு போ அப்படின்னு. கடைக்கெல்லாம் போனால் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிடும், வீட்டுக்காருக்கு தெரியாமல் தான் வைக்கிறேன் அடகு அப்படின்னா.
வீட்டுக்காருக்கு தெரியாம வைக்கிறா? ஏன் மாமா?
அப்போ அவத்தான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளாம்ல.
ஆமா ஆமா, இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு சீரழிஞ்சு சின்ன பின்னமாக்கி நடு ரோட்ல நிக்கிறாமல, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
புள்ள ஃபோன் போட்டு அழுவுறா, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வீடு வாடகையும் கட்ட முடியல அப்படி இப்படின்னு. வீட்டுக்கார்ட்ட சொன்னால் அவர் அதெல்லாம் அவள் பண்ண பாவத்துக்கு அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை ஒன்றும் பண்ண மாட்டேன் அவன் வீட்டுக்காரன்னு சொல்லிவிட்டாராம். சரி பெத்த பிள்ளையாச்சே, பெத்த வயிறு என்ன சும்மாவா இருக்கும்? அதான் சரி அவருக்கு தெரியாமல் இந்த நெக்லஸ் அடகு வச்சு ஒரு பத்தோ பன்னெண்டோ கொடுங்க, நான் அப்புறமேட்டுக்கு மீட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்தா. சரி அவர் அப்புறமேட்டுக்கு தான் வருவார், நீ வேணால் சாயங்காலம் வந்து வாங்கிக்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டேன்.
ஷபா கடவுளே, இதுங்களெல்லாம் என்னத்தை தான் சொல்லி வளர்க்குறதுனே தெரியல. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இருக்கிறது இல்ல. அவனே வேலை வெட்டிக்கு போவது வீணா போனவன். அவனை நம்பி போனா அப்புறம் அப்படித்தான் இருக்கும் பொழப்பு.
இந்த காலத்தில் ரெண்டு பேர் சம்பாரிச்சே ஒன்றும் கிழிக்க முடியலையா, இதில் ரெண்டு பேர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இதில் வயிற்றுல புள்ள வரையன், அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் ஒரே அழுகை. நான் என்ன சொன்னேன், அப்படியே விட்டு தொலை, அதுங்களாம் அனுபவிச்சு சாப்பிட்டோன்னா கேட்க மாட்டேங்கிறா.
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நம்ம என்னத்தை போய் சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
வேலை வெட்டிக்கே போக மாட்டான். அதில் அந்த பையனோட அம்மானா அதுக்கும் மேலே, அவங்க அப்பன் அதுக்கும் மேலே, ரெண்டும் ஊதாரி. இந்த ஊதாரிக்கு பிறந்தது எப்படி இருக்கும்? ஊதாரி எத்தனை இருக்கும்? அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்கா பாருங்க எப்படின்னு. சீ, புள்ளன்னு வளர்த்தாலும் சின்ன வயசுலேருந்து ஒழுங்காக வளர்க்கணும். அதை விட்டுப்புட்டு அங்கே இங்கேன்னு இவ தெரிஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்புறம் எப்படி இருக்கும்?
நீ விடுங்க விடுங்க, ஏதோ அந்த பிள்ளை ஆசைப்பட்டு பண்ணிருச்சு, இனி என்ன பண்ண முடியும்?
நீ நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா அருமை என்னன்னு தெரியும். நீங்கள் பையனை பெற்றதுனால நீங்கள் அப்படித்தான் பேசுவீங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
சரி சரி, போனா போய் தொலையுது. வேணா நெக்லஸ் கொண்டு வர சொல்லு, ஆடை வச்சு காசை கொடுப்போம்.
ஆ சரிங்க சரிங்க, வர சொல்கிறேன் வர சொல்கிறேன்.
என்னக்கா உட்காந்தாச்சா?
ஆ உக்காந்தாச்சுமா.
வேலையெல்லாம் முடிஞ்சுதாக்கா?
என்னத்த வேலை? ஆ எல்லாம் முடிச்சாச்சு. என்னம்மா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ காலையிலே ஆக்குனதே கிடக்குதுக்கா, அதை ராத்திரிக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டிட்டேன்.
சரி சரி.
அப்புறம் என்ன சாப்பாடு?
மருமவளுங்க என்னத்தை சமைச்சு வச்சிருக்காளுங்கன்னு தெரியல. அடுப்படியில் கிடக்காளுங்க. எதை சமைச்சு வச்சா கூப்பிடுவாங்க.
ரெண்டு மருமகளும் சமைக்கிறாங்களா?
ம் ரெண்டு பேரும் தான் சமைக்கிறாங்க.
கொடுத்து வச்ச மவராசி தான் நீங்க போங்க. ரெண்டு மருமகளும் சமைக்கிறாங்கன்னும் போது அப்புறம் என்ன கவலை, ஆள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிடறாங்க. நல்லா ஜாலியாக சாப்பிட்டுப்புட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு இருங்க சந்தோஷமா.
ம், ஒரு ஒலை வச்சா சந்தோஷமா இருக்கலாம். வைக்கிறது ரெண்டு ஒலை ஆச்சே, அப்புறம் எப்படி சந்தோஷமா இருக்கிறது?
என்னது ரெண்டு உலையா?
ஏமா உனக்கு தெரியாதா என் வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம்?
எங்கக்கா நான் எங்க ஊர்லயே இருந்தேன். நான் தான் அங்கே ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா அலைஞ்சிக்கிட்டு திரியறேனே.
ஏன் என்னாச்சு?
இந்தா என் புருஷன் தான் குடிச்சு குடிச்சு குடல் வந்து போய் அதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணி அப்புறம் கூட்டிகிட்டு வந்து ரெண்டு நாள் இருந்தா அப்புறம் மறுபடியும் வந்து தண்ணியை குடிக்கிறேன்னு குடிச்சிருப்பான் போல இருக்கு. அத்தான் ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் இழுத்துக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஓடி போய் இந்த இப்போ நல்லா இருக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இனி குடிக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நல்லா மிரட்டி அனுப்பி விட்ருக்காங்க. இதுக்கப்புறம் ஏதாவது ஒன்றா பட்டுன்னு தான் போய் சேருவ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்கக்கா.
அப்பா தொட்டவனும் கெட்டான் வச்சவனும் கெட்டான்ற கதையா? இவனுங்களை திருத்தவே முடியாது போ.
என்னக்கா பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அப்படி
ம் இந்த என் வீட்டில் ரெண்டு மருமகள் வந்திருக்காங்களே, குடும்பத்தையே பிரித்து இதை ஒரு வழி ஆக்கிட்டாளுங்களே.
சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதோ ரெண்டு ஓலை வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு. அது உங்க வீடுன்னு எனக்கு தெரியாது, நான் வேற யாரோ வீடுன்னு நினச்சிக்கிட்டேன்.
ம் எல்லாத்தையும் பிரிச்சுட்டாளுங்கம்மா. பிரிச்சுவிட்டு இதா உக்காந்துருக்கேன் நடுத்தருவில். அவளுகளா சமைச்சு எப்போ சோறு போடுற ஆளுகளோ அப்போ தான் சோறு போடுவாளுங்க. நான்லாம் சமைச்சேன்னா ஆறு மணிக்கெல்லாம் சமையலை முடிச்சிருவேன். ஏழு மணிக்கெல்லாம் எல்லாரும் சாப்பிடணும்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கூப்பிடு. ஆனால் இங்கே பாரு, மணி இப்போ எட்டரை ஆச்சு. இன்ன வரைக்கும் ஒருத்தி கூப்பிடல சாப்பிட வாங்கன்னு. என்ன பண்ணுற ஆளுகளோ, பத்து மணிக்கு போகிற ஆளுகளோ பன்னெண்டு மணிக்கு போகிற ஆளுகளோ. இவளுங்க என்னைக்கு முடிச்சு என்னைக்கு நம்ம சாப்பிட்டு என்னத்த சொல்ல.
எதுக்கு அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உலைய வச்சு ஒரு படி அரிசி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வரப்போகுது தாராளமாக. எதுக்கு அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும்?
முதல்ல இருந்த வரைக்கும் ஒத்த அடுப்பு, இப்போ தான் எல்லாம் ரெட்டை ரெட்டையாக இருக்கே. ரெட்டை அடுப்பில் நான் போயிட்டு இவ அடுப்பில் சமைச்சா இவ திட்டுவா, அவ அடுப்பில் சமைச்சா அவ திட்டுவா. கடையில் போய் நம்ம வாங்கிட்டீங்களான்னு பார்த்தா கையில் காசு இல்லை. என்ன ஒன்று சொல்கிறேன், வீட்டில் உள்ளவங்க அன்னைக்கு பஞ்சாயத்தில் மட்டும் வச்சு பேசுனாங்க. நாங்கள் எங்கள் அத்தையை தாங்கிடுவோம் கிழிச்சிருவோம், ஒரு வாரத்தில் இங்கே இருக்கட்டும் ஒரு வாரம் அங்கே இருக்கட்டும். நாங்கள் இன்னைக்கு யார் சோறு போடுறாங்கன்னு கூட தெரியல. ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்துருக்காங்க.
பா ஆண்டவா, என்னக்கா இது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜங்கு ஜங்குன்னு அனுப்பிச்சான். வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற கணக்கே வீட்டுக்கு வீடு பிரச்சனை தான் போங்க.
பயல்களுக்குன்னு கல்யாணம்னு ஆகலைன்னா பிரச்சனையே இல்லை. கல்யாணம்னு ஒன்று என்னைக்காவது அன்னைக்கு பிடிச்சது நமக்கு கிரகம்.
ம் அந்த காலத்தில் நம்மளாம் இம்புட்டு கஷ்டமாக இருந்தாலும் ஒத்த வீட்டில் உக்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்து வச்சு எல்லாம் செய்வோம். உள்ள பிள்ளைங்களுக்கு பொறுமை இல்லை. எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோன்னு தான் வேலை. இப்படி குடும்பத்தை பிரிக்கிறதும், அதுக்கப்புறம் தனி ஓலை வைக்கிறதும், அப்புறம் தனி கொடுத்தனம் போகிறதும். ஐயய்யய்யய்யப்பா முடியலப்பா. உன் வீட்டில் உனக்கு இல்லாத கஷ்டமா, இல்லை என் வீட்டில் எனக்கு இல்லாத கஷ்டமா? நம்மளாம் அப்படி நினச்சி போயிருந்தோம்னா இங்கே ஊர் உலகத்தில் வீடு வாசனை ஒன்று இருக்குமா என்ன? என்னத்தை சொல்கிறது? வயசாயிடுச்சுனாலே அப்படிதான்க்கா, என்ன பண்ணுறது? சரிக்கா, நானும் வாரேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. பசி வேற வயிற்ற கிள்ளுது, என்னதான் பண்ணுறாளுக? சி, சாப்பாடு வேற போட்டும் தர மாட்டேங்கிறாளுக, ஒன்றும் தர மாட்டேங்கிறாளுக. ரெண்டு பேர் தலையிலும் போட்டு அம்மிக்கலை போட்டு நச்சிடலான்னு தான் தோணுது.
என்ன சமைக்கலையா நீ?
இன்னைக்கு சமைக்கலைங்க, வேலை அதிகமாக இருந்துச்சுல்ல, கை காலெல்லாம் வலிக்குது. அதுவும் இல்லாமல் தனியாக எல்லாமே செஞ்சு எடுத்து வைக்கவும் உடம்பெல்லாம் அலுப்பாக இருக்குது. எங்கிட்ட போய் சமைக்கிறது? கடையில் நம்ம ரெண்டு பேத்துக்கு தானே வாங்கிட்டு வந்துடுங்க, சாப்பிட்டுக்கலாம்.
அம்மாவும் இருக்குது, இன்னைக்கு அம்மாவுக்கு நம்ம தானே சமைச்சு போடணும்.
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? மூத்தவர் அவர் தானே, மொதல் வாரம் அவங்க வீட்டில் தான் சமைக்கணும், அவங்க வீட்டில் தான் சாப்பிட்ணும். நம்ம எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்?
இனி அதுக்குன்னு அவங்க குடுக்குறாங்களோ என்னவோ, நீ எதை சமைச்சு வைப்பேன்னு பார்த்து நீயும் என் கூட சேர்ந்து உக்காந்துக்கிட்டு இருக்க. ஷப்பா,
ஏங்க இன்னைக்கு எப்படியும் அவங்க கொடுத்துருவாங்கங்க, நாளைக்கு கூட எதுவும் பார்த்துக்கலாம். போய் நமக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, பசி வயிற்ற கிள்ளுது.
சாப்பாடு ஆயிடுச்சுன்னா சாப்பிடுவோம்.
இருங்க, டியூஷனுக்கு போன பையன் வந்துடட்டும், வந்தோடனே சேர்ந்து சாப்பிட்டுக்குவான். பையன் அப்புறம் பொக்குன்னு போயிடுவான். முதல்ல என்ன எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். இப்போ என்ன அப்பா அம்மாவும் நம்மளை விட்டுட்டு சாப்பிட்றாங்கன்னு நினச்சிக்குவான்.
சரி சரி, என்ன ஆக்குன?
என்னத்தை செஞ்சேன்? காலையில் ஆக்குனது தான்.
சரி சரி,
வேலை அங்கேயும் செஞ்சுட்டு வந்தது உடம்புல அலுப்பாக கிடக்குதா, அதான் சரி காலையில சேர்த்து வச்சிடுறது, நைட் எங்கிட்டு போய் சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுன்னு. அதான் நான் சூடு பண்ணி வச்சுட்டேன். இந்த வந்தால் மூணு பேரும் சாப்பிட்றலாம்.
மூணு பேத்துக்கு தானா? அப்ப அம்மாவுக்கு சாப்பாடு?
அவங்க தான் அவங்க சின்ன மாமனை தானே தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் நம்ம கூப்பிட்டா நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்களோ என்னவோ. இன்னைக்கு அவங்க தான் எல்லாமே பண்ணுவாங்க, அதனால அவங்களே எல்லாமே பண்ணுவாங்கன்ட்டு நானும் எதுவும் பண்ணலை.
ஏன் அவன் சாப்பாடு குடுக்குறானா என்னன்னு தெரியல. போயிட்டு சாப்பாடையாவது வையி.
ஏங்க நானும் வேலை செஞ்சுட்டு தானே வந்தேன். அதுவும் இல்லாமல் காட்டில் போயிட்டு அந்த இடத்தெல்லாம் ஓட்டி விடணும்னு சொன்னீங்கன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துட்டு அவ்வளோ நேரம் அந்த மண்டி இருக்க புல்லெல்லாம் வெட்டி போட்டு அந்த முள்ளு செடியெல்லாம் வெட்டி போட்டு வந்திருக்கேன். மறுபடியும் போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னா அப்பாடி அப்பா நம்மளால முடியாது சாமி. ம் ம் இன்னைக்கு அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டோம், நாளைக்கு வேணால் நான் சமைச்சு போடுறேன்.
உட்காந்துக்கிட்டே இருந்தால் நேரம் தாங்க ஆகும். சாப்பிட்டுவிட்டு நேரங்காலமாக படுப்போம். போய் சாப்பாடை வாங்கிட்டு வாங்க.
சரி, உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்?
எனக்கு சிக்கன் ரைஸும் அப்புறம் அந்த முழுக்கோழி பொரிச்சது இருக்கும்ல, அது வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி முழு கோழி தான் வேணுமா? ஐயா அரை கோழிலாம் பத்தாதா?
ஆமாம், இத்தனை நாள் வரைக்கும் ஒன்றா சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு சொல்லி பிடிச்சது கூட சாப்பிட்றதும் இல்லை. அதுவும் ஹோட்டலில் வாங்கி திங்கலான்னு பார்த்தா சுத்தம். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வாங்கி சாப்பிட்றேன், வாங்கிட்டு வாங்க.
சரி, அப்ப எனக்கு ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு உனக்கு வாங்கிட்டு வரேன்.
என்ன சமையக்கட்டுலேருந்து ரெண்டு பேரும் சமைப்பாளுகன்னு பார்த்தா ஆளாளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துருக்காளுக. சமையல் வேலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாளுகளோ என்ன? இவளுக்கு இன்னைக்கு சோத்தை போட்டு கொடுக்க மாட்டாளுக, நம்மளே போய் போட்டு சாப்பிட வேண்டிதான்.
ஏம்மா, இன்னைக்கு உன் மாமிகிட்ட சாப்பிட்டுக்க. நாங்க இன்னைக்கு சாப்பிடல, கடையில தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட போறோம்.
ஆ சரிப்பா சரி. பார்த்தீங்களாங்க, இவ குடும்பத்தை பிரித்ததுக்கு முக்கிய காரணம் எது தெரியுமா? இப்படி சமையக்கட்டில் எல்லாரும் ஒன்றா சமைச்சு சாப்பிட்றதா இருக்கு. நமக்கு கடத்தீனி வாங்கி திங்க முடியல. முதல்ல எதையாவது ஒன்று பண்ணி குடும்பத்தை பிரிச்சு விட்டோம்னா தான் நம்ம கடத்தீனி வாங்கி நல்லா கொட்டிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க குடும்பத்தை பிரிச்சிருக்கா.
என்ன சமயக்கட்டுக்குள்ளே போகுது?
அத்தை உங்க சாப்பிடுவீங்க. என்னம்மா என்ன சொன்ன? இல்ல, இன்னைக்கு நான் எதுவும் சமைக்கல, காலையில சேர்த்து சமைச்சிட்டேன். அதான் மூணு பேத்துக்கு இருக்கு. இன்னைக்கு நீங்க உங்க சின்னம்மா வீட்டுக்கு சாப்பிட்டுங்க, நாளைக்கு வேணா இங்க சாப்பிட்டுக்கலாம்.
சொத்து வேணும் பத்து வேணும்னு கேட்க தெரியுது, ஆனா பெத்த தாய்க்கு சோறு போட தெரியாதோ?
ஒரு கண்ணாடி இருந்தா உங்க முகத்தை பத்தி நீங்களே அதை கேட்டுக்கிற. ஐயோ சாமி, எதுவுமே எனக்கு சோறு போட வேணாம், விடுங்க.
ஏம்மா இருமா, நான் கடையில வாங்கிட்டு வரமா.
நீயும் உன் பொண்டாட்டியுமே சேர்ந்து கொட்டிக்கங்க.
இது உங்களுக்கு தேவையா? ஆ, கம்முனு போய் வாங்கிட்டு வருவீங்களா? அதை விட்டுப்புட்டு.
ஏய் வாயை வச்சுட்டு கம்முனு இரு. என்னதான் இருந்தாலும் அது எங்க அம்மா, வேற யாரு? நான் போய் வாங்கிட்டு வரேன் நம்ம மூணு பேத்துக்கும்.
முதல்ல மதி வருமானமும் இல்லை, எல்லாம் டல் அடிச்சு போச்சு. இதில் இந்த மனுஷனுக்கு புரியுதா புரியலையானே தெரியல. இதில் வேற என்னத்தை சொல்ல, அவங்களுக்கு இவங்களுக்குன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு.
இந்தாங்கடி, முக்கியமான பேர்லாம் எழுதணும் பத்திரிகையில கொடுக்கறதுக்கு. உக்காந்து எழுதுங்க.
ஏன் அத்தை, நானே கையை காலெல்லாம் வலியாக இருக்குட்டு இருக்கேன். இப்போ தான் போய் அதை எழுதி இதை எழுதுன்னு கம்முனு பார்த்தேன்.
ஏடி எரும மாடே, காலையிலேருந்து திங்கிற ஆளுக, டிவியை பார்க்குற ஆளுக, தூங்குற ஆளுக, டிவியை பார்க்குற ஆளுக, திங்கிற ஆளுக, தூங்குற ஆளுக, அது வேணும் இது வேணும் கேட்குற ஆளுக, வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதையும் நல்லா கொட்டிக்கிட்டு டிவியை பார்க்குற ஆளுக. ஒரு வேலை சொன்னால் செய்கிறீங்களாடி? இதில் வேற அது வலிக்குது இது வலிக்குதுன்னு இந்த இவளுகளெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியல. கல்யாணத்துக்கு இவளுகளை வேலைக்கு வந்து செய்வாளுகன்னு சொல்லி கூப்பிட்டா இவளுகளுக்கு நம்ம தான் புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்தா இம்புட்டு தூரம் வக்கனே பேசுறலம்மா, நீ வேணா எழுதம்மா.
எங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நாங்கள் எதுக்கடி உங்கள் காலில் எல்லாம் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கோம்? அது தெரியாதனால தானே உங்களை கெஞ்சிக்கிட்டு கிடக்கிறோம். இல்லைன்னா இதுங்களெல்லாம் போய் கெஞ்சணும், ஏழு எடுத்து பார்க்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
அம்மா கொடுங்கம்மா, யார் யார் பேர் எழுதணும்னு சொல்லுங்க, நானே எழுதி தரேன்.
அது புள்ள த இதுங்களும் புள்ள. அந்த பொண்ணோட காலை கழுவி குடிச்சா கூட உங்க ரெண்டு பேத்துக்கு அறிவு வராதுடி, அறிவே வராது.
பாத்தியடி மகா, கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துறாங்க. கல்யாணம் ஆணுச்சுன்னா நம்மளை வீட்டு பக்கமே மா வீட்டுக்கு வந்து மருமவன் அண்டை விடுறாளோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேரும் அண்டை விட மாட்டாங்க போலடி.
அடியே என்னடி இது, மண்டையில் இந்த முடியை காணா வழுக்கையா இருக்குது.
அடா அதை ஏன் சாந்தா கேட்கற? தா என் மருமவக்காரி என் மேல ரொம்ப பாசமா இருந்தால நான் கூட நினைச்சேன் என் மேல உண்மையா பாசத்தை வச்சுக்கிட்டு தான் என் மருமவ என்னைய தங்கம் தங்கம்மா தாங்குறான்னு. கடைசியில தான் தெரிஞ்சது அவளோட சுயரூபம் என்னன்னு.
என்ன அடி சொல்றவ?
அதை ஏன் கேக்குற? அவ ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் உடம்பு சரியில்ல, மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டா. நான் கூட நினைச்சேன் இவ மண்டையில முடி இருந்தாலே பார்க்க முடியாது, மொட்டை அடிச்சா இந்த முகக்கட்டை என்ன பார்க்கவா முடியும்னு. அப்ப நினைச்சேம்மா, அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்னு சொல்லி கோயிலுக்கு எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க. சரி நம்மளும் போவோமே அப்படின்னு சொல்லி போனேன்.
எப்ப போனீங்க கோவிலுக்கு?
நீங்களாம் நிச்சயம்னு சொல்லி போனீங்களா, அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் ரொம்ப உகந்த நாளாச்சாமே அப்படின்னு சொல்லி சம்மந்தி குடும்பத்துல கூப்பிட்டாங்கன்னு சொல்லி நானும் ஜீப்ல ஏறி போனேன். போன உடனேயும் அங்க போனா எனக்கு ராஜ மரியாதை. நானா என்னடா இது, சம்மந்தி குடும்பத்துல உள்ளவங்க தங்க தங்கம்மா தாங்குறாங்களே, மாலை மரியாதைலாம் செய்யறாங்களே, புது துணியெல்லாம் எனக்காக வாங்குறாங்களேன்னு அம்புட்டு சந்தோஷம்.
நமக்காக எல்லாம் வரப்போகுது வரப்போகுதுன்னு உள்ள போனா வந்து உக்காருங்க. நாங்க எதுக்கு நம்மள உட்கார சொல்றாங்க அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் எதுவா இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்து கீழே குமிங்கம்மான்னு சொன்னாங்க. நானும் என்னடா இது என்னடா இதுன்னு யோசிச்சுக்கிட்டே கீழே குமிஞ்சா சரட்டு சரட்டுன்னு தண்ணியை தெளிச்சான், கத்தி எடுத்து ஒரே வலியா வலிச்சான். அப்படியே மொட்டையில விழுந்தான்.
ஐயோ ஐயோ,
என் நிலைமை உனக்கு சிரிப்பா இருக்குல்ல?
இல்லடி, எப்படி இப்படி போய் மாட்டின?
கரகம் அப்படி போய் மாட்டிருக்கேன் பாரு. தங்கம் தங்கமா தாங்குடாங்கடி, அதுல விழுந்துட்டேன் பாரு.
மொத்தத்தில் நல்லா சீவி சிங்காரிச்சு கோவிலுக்கு கூட்டிட்டு போய் ஆடை இருக்கிற மாதிரி அறுத்துட்டாங்கன்ற.
அப்படிதான் ஆகி போச்சு போ.
ஐயோ ஐயோ, மருமவளுக சொல்றத நம்ப கூடாதுன்னு சொன்னா கேட்கறியா? ஒன்னா கேட்காமலாம் அடிக்கிட்டு திரிஞ்ச.
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேன், அது பனைமரத்து கல்லா இருக்குன்னு நான் என்ன கனவா கண்டேன்? அது சரி, நீ விசேஷத்துக்கு போனியே, அங்க என்னாச்சு?
ஆ, அதெல்லாம் நல்லா நடந்துச்சு.
அங்க உன்னை மதிச்சாங்களா?
மதிக்காத தலைவாசல் மிதிக்க மாட்டேன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் எல்லாம் மதிப்பெல்லாம் அப்படி பயங்கரமாக இருந்துச்சு.
அது சரி, எல்லாம் கல்யாணம்லாம் முடிஞ்சோடனே தான் வருவேன்னு பார்த்தேன், நீ வந்துட்ட.
நமக்கு இந்த ஏசி வீட்லேயே இருந்து பழக்கமாகி போச்சா. அங்கெல்லாம் ஏசி கிடையாது, வெறும் பேனு தான். அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு அந்த பேனு காற்றை போட்டாலும் மேலே இருக்க ஹீட்டு அப்படியே உடம்புல இறங்குது. அதனால தான் நமக்கெல்லாம் அங்கே செட் ஆகாதுன்னு நான் பையன் கூட கிளம்பி வந்துட்டேன்.
அப்ப சோத்துக்கு
சோத்துக்கு நான் எதுக்கிட்டு சிங்கி அடிக்கணும்? என் பையன் கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்துடுறான் மூணு நேரமும். அதனால நான் கடை சாப்பாடுத்தேன்.
ம் கொடுத்து வச்ச வாழ்க்கை. ம் எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கே. மருமவக்காரி வெளியில இருந்து எதையாவது ஒன்று வாங்கி சாப்பிடலன்னு சொன்னா காசு செலவாயிரும் அப்படி இப்படின்னு பத்து ரூபாய கண்ணில் கூட காட்ட மாட்டேங்கிறாடி.
அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டி, முகராசி வேணும்.
இந்தா நீ எதுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறவ?
வேலை பண்ணி எடுப்பா, நான் தானே எடுத்தாகணும்.
சரி சரி, அங்க வீட்டு பைப்புக்கிட்டே தண்ணி வரும்ல, அங்கேயே பிடிக்க வேண்டியதானே?
அதான் பைப்பு ரிப்பேர் ஆகி போச்சாமா, அதனால் அதை மோட்ரு சரி பண்ணா தான் தண்ணி வரும்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, குடி தண்ணி இல்லாமல். அதான் இங்கே ஆத்தங்கரையில் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்.
சரி சரி, நல்லா தண்ணியை காய வச்சு குடி.
ஆ, நீங்கள் வீடு வரலையா?
நான் எங்க நான் வரத்துக்கு நைட்டு ஒம்போதரை ஆயிடும். இந்தா அங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கு, அதனால இங்கே நின்று இதை பார்க்கணும் வைக்கணும். இந்த அந்த சைடில் வேலி கட்டி விட சொல்லியிருக்காங்க, அதனால இதெல்லாம் கட்டணும்.
சரி சரி, இன்னைக்கு அமுதா வந்து பேசினா.
என்னவாம்மா மறுபடியும் காசு வேணும்னாங்களா? அன்னைக்கே சொல்லி தானே கொடுத்துட்டு வந்த.
ஆ அதுக்கு ஒன்றும் கூப்பிடல. அன்னைக்கு ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க வச்சிருங்க அப்படி இப்படின்னு பேசினேன். காசு கொடுத்தா ஒரு பேச்சு, காசு கொடுக்காட்டி ஒரு பேச்சு. உங்கள் சங்காத்தமே எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அது தேவையும் இல்லை அப்படின்னு நான் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு வந்துட்டேன். அன்னைக்கெல்லாம் அத்தனை பேத்துக்கிட்டே ஜாடை பேசும்போது தெரியல. இந்த அம்மா இன்னைக்கு அம்மா போடுறா, அக்கா போடுறா.
விடு விடு, அதான் அவங்க யாரு எப்படின்னு தெரிஞ்சிருச்சுல. இனிமே எதுக்கு அவங்க கிட்ட நமக்கு சங்காத்தம்? காசை மூஞ்சில தூக்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
ம் ஆமாங்க.
சரி அப்ப போ, பார்த்து போ, நான் தான் வேலையை பார்க்குறேன்.
ம் சரி சரி.
ஒரு மனுஷனுக்கு காசு தான் மரியாதை கொடுக்கறதும் மரியாதை கொடுக்காம போறதுக்கும் காரணம். அந்த காசு இல்லை, ஊதாரித்தனமா அந்த காலத்துல பொழைச்சிட்டேன். இப்ப அதை நினைச்சு வருத்தப்படுறதா இருக்கு. ம். சரி விடு, எதை பத்தி ஃபீல் பண்ணாத. ஃபோனுக்கு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்டுக்கிட்ட, செகண்ட் ஹேண்டில் அதை வேணா வாங்கிக்கலாம் சரியா? மூணாயிரம் ரூபா தான் ஆகும்.
மாமா செகண்ட் ஹேண்ட்லயா? புதுசு தானே கேட்டேன். எனக்கு இந்த அடுத்தவங்க யூஸ் பண்றதெல்லாம் பிடிக்காது.
உங்க அப்பா கிட்ட தான் கேட்கணும் புதுசு வேணும்னா. என்ன சொல்ற? உங்க அப்பாட்ட வேணா கேட்கட்டுமா, உங்க மவளுக்கு வேணுமா அப்படின்னு?
மாமா, இந்த புள்ள அந்த ஃபைனான்ஸ் விடுறாரு அந்த அண்ணனோட புள்ள மாதிரி தானே இருக்கு. அந்த அண்ணனோட வண்டியில தான் பின்னாடி உக்காந்து போவோம். ம், இந்த பையனும் அந்த ஜானகியோட பையன் மாதிரி தானே இருக்கு. ம்ஹும். இந்தாப்பா தம்பி.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஏம்பா, இந்த ஜானகியோட பையனா நீ?
ஆ- ஆ- ஆமா, நீங்க எது கேக்குறீங்க?
இல்ல, உங்க அம்மா நம்ம கடையில ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் பாக்கி வச்சிருக்கு.
ஆயிரத்தி எட்நூறு ரூபாயா?
ஆமாம்பா, ஒவ்வொரு தடவை வந்து அரிசி பருப்பு இல்ல அது இல்ல இதுலன்னு சொல்லி வரும். நான் நாளைக்கு கொடுக்குறேன் நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு நாள் புடிச்சு சத்தம் போட்டேன், காசு இருந்தா வாமா இல்லாட்டி கிளம்புமா அப்படின்னு. அதனால அந்த பக்கமே வர்றதில்ல. ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் தரணும், எப்ப தரீங்க? என்ன மாமா இதெல்லாம்?
இங்க பாருங்க, எங்க அம்மா வாங்கினா எங்க அம்மாட்ட கேளுங்க, என்கிட்ட கேக்குறீங்க? நான் வாங்கின ரெண்டு மந்த்ஸுக்கு காசு கொடுத்துட்டேன். சும்மா அதெல்லாம் என் தலையில கட்டாதீங்க.
இல்லப்பா, உங்க அம்மாட்ட சொல்லுப்பான்னு.
முதல்ல எங்க அம்மா கிட்ட வாங்கினதே எனக்கு தெரியாது, அப்புறம் என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
சரிப்பா சரிப்பா, கோவப்படாத. உங்க அம்மாட்ட இருந்தா சொல்லு. ம் சரி. பாக்குறதுக்கு பணக்காரங்க மாதிரி இருக்காங்க, ஆனா மல்லிகை ஜாமான் காசு கொடுத்து திங்க மாட்டாங்க. என்ன மாமா இப்படி பேசுறாங்க? அசிங்கமா இருக்கு தெரியுமா?
உன் அத்தை இப்படித்தான் நாலா பக்கமும் போய் கடனை வாங்கி வச்சிரும். கடைசியில நம்ம உயிரை போட்டு எடுக்கும். கடன்காரனுக்கு நான் தான் கடன் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
மாமா என்னதான் பண்ணிட்டு இருக்காரு?
இந்த ஆளு எங்கிட்ட குடிச்சு கவுந்தடிச்சு கிடக்கறானே தெரியாது. எங்கிட்டாவது ரோட்ல கட கிடப்பான். அப்புறம் இலக்கட்டு கணக்கா அள்ளி கொண்டு வந்து வீட்டில் போடணும். மறுபடியும் காலையில இருக்கிற காசை ஆட்டையை போட்டுக்கிட்டு ஓடிடுவான். அப்புறம் ராத்திரி அவனை இலக்கட்டு மாதிரி தூக்கிட்டு வந்து போடணும். இதே தான் இப்படிதான் போகுது நம்ம குடும்பம்.
என்ன மாமா, குடும்பத்துல யாருக்குமே பொறுப்புன்றதே இல்ல. அத்தை அங்க வந்து உட்காந்துருக்காங்க, உங்க அப்பா எங்க இருக்காருன்னே தெரியல. இதுல நீங்க கஷ்டப்பட்டு ஒரு ஆள் சம்பாரிச்சு, சே எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா.
விட்றா தங்கம், நீ என்னைக்கு என் வாழ்க்கையில வரியோ அன்னைக்கு எல்லா கஷ்டமும் போயிடும் சரியா?
இந்த செருப்பு எங்கிட்டாவது போகும்போது தான் பிஞ்சு தொலைங்க. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஷோ ஆண்டவா, வெறுங்காலில் நடக்கவும் முடியல. சூடான சூடாக இருக்குது தர.
சரி, மஞ்சத்தூளை வாங்கிட்டு போமா. வீட்டில் நம்ம பெத்ததுக்கிட்ட ஒரு வேலை சொன்னால் கை வேலை வாங்கி செய்ய மாட்டேங்குது. பிள்ளைங்களை பெக்கிறது எதுக்கு? நம்ம ஒரு வேலை சொன்னால் செய்யறதுக்கு. ஆனால் நமக்கா ஹம், கட்டின புருஷனும் செய்யறதில்ல, பெத்த புள்ளையும் செய்யறதில்ல. எல்லா வேலையும் இழுத்து போட்டு நம்மளே செய்யணும். ஆனால் நேர நேரத்துக்கு பாரு, அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கி திங்கிறதுல மட்டும் எந்த குறைச்சலும் இல்லை.
ம்.
அங்கே நிற்கிறது இந்த காஞ்சனாவோட மக மாதிரி இருக்கு.
ஐயோ அமுதா அக்கா, மாமாவோட பார்த்தா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது. மாமா முடியாங்க முடியாங்க.
ஏய் சீதா, ஏ சீதா, அண்ணா இங்கே நின்றுட்டு இருந்த பிள்ளை அந்த ஃபைனான்ஸ் விடுறாரு அவங்க பிள்ளை தானே?
ஆமா ஆமா, அவங்க பிள்ளைதான். வந்ததுல இருந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்குதுங்க அம்மா.
வச்சு மூணு விடலை. அவள் அந்த காலத்தில் என்ன பண்ணாலும் அதை அப்படியே அவ பிள்ளை பண்ணுறா. நூலை போல சேலை, அம்மா போல பொண்ணு. ஐயோ கடவுளே, இது அவளுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. ஆளை பார்த்தோன்னே விருட்டுன்னு ஓடுறத பாரு. அண்ணே, எவ்வளோ நேரம் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்குதாங்க?
அதுங்க என்னம்மா, ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல உட்கார்ந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
இதெல்லாம் உருப்படுறது ரொம்ப கஷ்டம். முதல்ல அவங்க கிட்ட சொல்லி வைக்கிறது தான் நல்லது.